வணக்கம் நேயர்களே, ஐந்தாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். எதிர்பாராத பண வருவாய்க்கான சூழல் உருவாகும். கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுவீர்கள். தடைகள் விலகும். இடபராசி நேயர்களே, புதிய முயற்சியில் ஈடுபடுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, தடைகள் விலகும். திட்டமிட்டபடி செயலாற்றுவீர்கள். தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும். பெரியோர் உதவியால் பல மாற்றங்கள் உண்டு. கடகராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி. எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். சிம்ம ராசி நேயர்களே, முயற்சி வெற்றி தரும். தடைகள் விலகும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கன்னிராசி நேயர்களே, புதிய உறவால் மனமகிழ்ச்சி. தூரடத்து செய்தி மன ஆறுதலை தரும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். நீண்டகால ஆசை நிறைவேறும். துளாராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். அவசர முடிவுகள் வேண்டாம். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். மனதைரியம் சிறந்து விலகும். திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. தனுசு ராசி நேயர்களே, வெற்றிக்கான வழிகள் தென்படும். முயற்சி வெற்றி தரும். பொறுமை அவசியம். நண்பர்களுக்கிடையே விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். மகர ராசி நேயர்களே, தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படுகிறது. தூரடித்து செய்தி மன ஆறுதலை தரும். இடமாற்றங்கள் ஏற்படும். கும்பராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தூரடித்து செய்தி மன ஆறுதலை தரும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி. மீனராசி நேயர்களே, செல்வாக்கு புகழ் அதிகரித்து காணப்படும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.